அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. செங்கோட்டையனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியினுடைய மச்சினை சங்ககிரி வெங்கடேஷ் தலைமையில ஒரு ரகசிய மீட்டிங் நடந்திருக்கு. நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான விரிசல் வந்து அதிகமாகிருச்சு. இப்ப மீடியாக்கள் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இந்த ரெண்டு பேருக்குமான ஒரு பிரச்சனை வந்து எதனால உருவானது அப்படின்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சித் தலைவி அம்மா படமோ இல்லை. அதனால அந்த பாராட்டு விழாவில் நான் கலந்துக்கிறேன். இதுல இருந்து தான் வந்து பிரச்சனை வந்து அதிகமாகுது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி பத்தி செய்தியாளர்கள் வந்து செங்கோட்டையன் கேட்டதற்கு அவர் வந்து எந்த விதமான பதிலும் சொல்லாம அவர் வந்து நகர்ந்து போயிட்டார். இப்ப தமிழகத்தினுடைய பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணாங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தையுமே வந்து செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சிட்டார். 2 நாளாவே வந்து கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு வந்து போகவே இல்லை. சட்டசபைக்கு உள்ள போகும்போது கூட எப்போதும் போற வழியில போகாம அவர் சபாநாயகர் போற வழியில தான் போயிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே அதே வழியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்த உடனே செங்கோட்டையனை எப்படியாவது ஓரம் கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து இப்போ தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு மீட்டிங் போட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாணக்கியா சேனலுடைய 6ஆம் ஆண்டு துவக்க விழாவில் செங்கோட்டையன் வந்து பேசுறாரு. நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் நான் வந்து வெற்றி பாதையில வந்து நான் செல்றேன், நான் வீழ்வேன் என்று யாரும் நினைச்சிடாதீங்க அப்படிங்கிறதையும் அந்த மேடையில வந்து பேசுறாங்க. இப்போ செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு ரகசிய மீட்டிங் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய மச்சனை சங்ககிரி வெங்கடேஷ் தலைமையில நடந்திருக்கு. இந்த மீட்டிங் எங்கே நடந்தது அப்படின்னா, ஒரு தனியார் கடை திறப்பு விழாவில் தான் நடந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக யார் யார் எந்தெந்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் வந்து நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. ஒரு டீமா, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் இது செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு டீமா வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங்ல வந்து பேசியிருக்காங்களாம். அதற்கடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய நெருங்கிய உறவினராக இருக்கக்கூடியவர் தான் KC Karuppannan. Erode வந்து ஒரே மாவட்டமாக இருந்தது. அந்த மாவட்டத்தை இரண்டாக பிரித்து KC கருப்பணனுக்கும் செங்கோட்டையனுக்கும் வந்து ஒதுக்குனாங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து அந்தியூர், பவானிசாகர், கோபிச்செட்டிப்பாளையம் மூணுக்குமே வந்து மாவட்ட செயலராக வந்து இருக்கார். இப்போ KC கருப்பனுடைய தலைமையின் கீழே வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இப்போ ஈரோடு மாவட்டத்தில் வந்து ஒரு டீமா செங்கோட்டையனுக்கு எதிராக வந்து செயல்பட்டு வராங்க. அதற்கு மூளை இருந்து செயல்படுறவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய மச்சனை சங்ககிரி வெங்கடேஷ் தான். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து செங்கோட்டையனை வந்து ஈரோடு மாவட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை செய்கிறாங்க. செங்கோட்டையனுக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க பேட்டி கொடுக்கணும், அதற்காக ஒரு தொகையும் வந்து மிகப்பெரிய அளவுல கைமாறி இருக்குது.
இந்த மீட்டிங் எல்லாமே எங்கே நடந்தது அப்படின்னா ஒரு தனியார் கடை திறப்பு விழாவில் தான் நடந்திருக்கு. அந்த கடை திறப்பு விழாவுக்கு வந்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர் வந்து வந்திருக்கிறாங்க. அந்த தங்கமணி அவர் வந்து வெளியில போன உடனேயே தான் இந்த மீட்டிங் வந்து அவர் எடப்பாடி பழனிசாமியுடைய மச்சனை சங்ககிரி வெங்கடேஷ் தலைமையில நடந்திருக்குது. இப்போ செங்கோட்டையனை எப்படியாவது ஓரம் கட்டணும். ஏன்னா செங்கோட்டையன் மூலம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவுல நெருக்கடி வந்து இருக்குது. இந்த நெருக்கடியை தவிர்க்கணும் அப்படின்னா செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் நம்ம வந்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றதுக்காகத்தான் ஈரோடு மாவட்டத்தில் ஒவ்வொரு டீமாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு எதிராக நீங்கள் வந்து பேட்டி கொடுக்கணும். அந்த பேட்டிக்கு அதற்கான ஒரு தொகையும் வந்து கைமாறி இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு அப்படின்னா அதிமுகவினுடைய அரசியலை மிக பலவீனப்படுத்துறாரு. அது நமக்கு நல்லா தெரியுது. தொண்டர்கள் அதை வந்து உண்மை நிலையை புரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லது. 72ல இருந்து ஒரு மாவட்ட செயலராகவும் கட்சியில உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய ஒரு மூத்த முன்னோடியை வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு அப்புறப்படுத்தி அந்த இடத்துல நமக்கான ஆட்களை போடணும்னு சொல்றவரு நாளைக்கு இந்த கட்சியை எப்படி வேணாலும் மாத்துவார். வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக மாட்டாரு. வீழ்ச்சியை நோக்கி நகர்த்துறதுக்கு எதை வேணாலும் செய்வாரு, தான் தப்பிச்சுக்கிறதுக்காக. இப்ப செங்கோட்டையனை ஓரங்கட்டுறதுக்காக எடப்பாடி பழனிசாமியுடைய மச்சனை சங்ககிரி வெங்கடேஷ் வந்து தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்கார். நன்றி, வணக்கம்.